இது ஓர் உளவியல் கதை. நிலத்தை உழுது பயிரிட்டு வளமாய்த்தான் வாழ்ந்தார் அந்தோணிசாமி. ஆரோக்கியசாமிக்கு அது பொறுக்கவில்லை. வாய்ப்புக்காக காத்திருக்க பிறந்த நாள் வந்தது. பரிசு ஒன்றை வாங்கி தந்து வாழ்த்தினார் அந்தோணிசாமி. பார்த்தேன் உன் உழைப்பை, அகமகிழ்ந்தேன். வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு சிரமப்படுகிறாய்? இதோ ஒரு தங்க மீன் என் பரிசாக வைத்துக்கொள். என்ன தங்க மீனா? இதுல என்ன சிறப்பு? என்ன அப்படி என்ன இந்த வட்டாரத்துக்கே நீதான் கோடீஸ்வரன். நம்பிய அந்தோணிசாமி உழைப்பை மறந்தான். அந்த பரிசு மீனை ஒரு சிறிய தொட்டியில் விட்டு அருகிலேயே தவம் கிடந்தான். அது கொஞ்சம் பெரிதானது, பெரிய தொட்டியில் விட்டான். இன்னும் பெரிதாக்க விரும்பினான். இருந்த நிலத்தை விற்றான். சிறிய குளமாக கட்டினான். அதிலே விட்டான். நாட்கள் நகர்ந்தன. வழியில் போன யாரோ ஒருவர் உசுப்பி விட்டார். குளம் பெரிதாக இருந்தால் தானே மீன் பெரிதாக வளரும். இருக்கும் மீதி சொத்துக்களை விற்று பெரிய குளமாக வெட்டி அதிர்ஷ்ட தங்க வாஸ்து மீனை அதிலே விட்டான். அருகிலேயே குடிசை போட்டு குடும்பத்தோடு காவல் காத்தான். தங்கமாகும் மீனுக்காக மாதக்கணக்கில் காத்திருந்தான், வருடக்கணக்கில் காத்திருந்தான். வறுமையில் வாட ஆரம்பித்தாலும் தனக்குள் சொல்லிக் கொண்டான், இந்த அதிர்ஷ்ட தங்க வாஸ்து மீன் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும், அதுவே எனக்கு தங்க நாளாகும், அதன் சாவே என் வாழ்வு. பெரிதாகிக் கொண்டே போனது மீன், செத்தபாடில்லை. அவனும் வயதாகிக் கொண்டே போனான், வாழ்ந்த பாடில்லை. வறுமையின் உச்சத்தையே அடைந்தான். அந்த தங்க மீன் சாகும் முன்பாக ஒரு நாள் அவன் செத்தே போனான். சாகும் வரையிலும் எதிரியின் சூழ்ச்சியை அறியாமலேயே செத்து போனான். ஏனென்றால் அந்த ஆரோக்கியசாமி என்கின்ற அயோக்கியசாமி அவனுக்கு பரிசாக கொடுத்தது மந்திர வாஸ்து தங்க மீன் அல்ல, ஒரு சாதாரண சுறா மீன். நண்பனே யோசனை சொன்னாலும் சீர்தூக்கி செயல்படுக. இலவசமாய் வரும் பாராட்டு மழைகளும் பாராட்டு குவியல்களும் உன் உயரிய உன்னத உழைப்புக்கு ஊறு வராமல் பார்த்துக்கொள். அதிர்ஷ்டம் அது உழைப்பின் ஈவு தொகை. கடின உழைப்பு இல்லாமை களைகளை தவிர வேறெதையும் வளர்த்தெடுக்காது. மறவாதே நண்பா, என் மாதா டிவி நண்பா, அதிர்ஷ்டம் கடின உழைப்பாளியை கண்டு அஞ்சுகிறது, கோழையை அதிர்ஷ்டம் திணறடிக்கிறது.
சிறப்பான கதைகளாய்.